எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் தேவிகா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரப்போகுது. What next, அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற கொஸ்டினுக்கு யார்கிட்டையாவது பதில் இருக்கா? என்கிட்ட இருக்குது. நம்ம இன்ஸ்டியூட்டில் இது வரைக்கும் பியூட்டிஷியன், டெய்லரிங், aari work இந்த மாதிரி கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சர்வீஸ் எப்போயாவது பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம ஆரி ஒர்க்கு போட்டு நம்ம நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஆரி ஒர்க் டிசைன் கொடுக்குறீங்க, வித்தின் எனக்கு ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வேணும், நல்ல பர்ஃபெக்ட் டிசைனாகவும் வேணும், பர்ஃபெக்ட் ஸ்டிச்சிங்கோடு வேணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு நல்ல சென்ட்ரு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்பி நம்ம இன்ஸ்டியூட்டில் கொடுக்கலாம். நம்ம அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லோரும் உடனே யாருக்கெல்லாம் சிம்பிளாக கம்மியான பட்ஜெட்டில் நல்ல ஒரு ஆரி ஒர்க் போட்டு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக யோசிக்காதீங்க.